அவங்க வழிநடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் அதே போல் இன்னொரு வேண்டுகோள் அண்ணன் பொன்முடி அண்ணன் பேசும்பொழுது அமைச்சர் அண்ணன் பொன்முடி அண்ணன் பேசும்பொழுது குறிப்பிட்டு சொன்னார் அவருக்கு ஒரு ஏக்கம் அவர் இன்ஜினியர் படிக்க முடியவில்லையே எனக்கெல்லாம் அந்த ஏக்கம் இருந்ததே கிடையாது நான் அதற்கு அந்த முயற்சி எடுக்கவே இல்லை நாங்க படிக்கும் போதெல்லாம் எம்பிபிஎஸ் அந்த பக்கமே தலை வச்சு படிக்கூடாது படிக்கூடாது அண்ணன் தயாநிதி மரங்கள்லாம் இருக்கிறாங்க எம்பிபிஎஸ் இன்ஜினியர் பக்கமே போக மாட்டான் முடிச்சுட்டு போல திருவண்ணாமலை மாவட்டம் கலைவனங்கத்தை இரண்டு நாட்கள் குத்தகை எடுத்துக்கொண்டு வெகு சிறப்பான இரண்டு நிகழ்ச்சிகளை நடத்தி காட்டியிருக்கிறது அதுதான் திருவண்ணாமலை மாவட்டத்துடைய சிறப்பு நேற்றுக்கு மாலை இதே நேரம் அமைச்சர் பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் அவர்கள் எழுதிய கலைஞர் எனும் தாய் என்ற புத்தகத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டார்கள் ஒரு சிறப்பான நிகழ்ச்சி கொண்ட முதல் பிரதியை பெற்றுக் கொண்ட சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த் அவர்கள் எல்லோரும் பாராட்டி பேசுவாங்க ஆனால் திரு ரஜினிகாந்த் அவர்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து நிமிடம் நம்முடைய தலைவரை பற்றியும் கலைஞரை பற்றியும் பாராட்டி பேசினார் அவர் குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை மட்டும் இங்கே நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன் என்ன சொல்றேன் எவ்வளோ தலைவர்கள் பிறந்திருக்கிறாங்க வளர்ந்துருக்கிறாங்க வாழ்ந்திருக்கிறாங்க தாழ்த்திருக்கிறாங்க ஆனா தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்திலேயே எந்த தலைவருக்கும் இப்படி ஒரு நூற்றாண்டு நிகழ்ச்சி எந்த இயக்கமும் இதுவரை நடத்துவ நடத்தியதும் கிடையாது நடத்துவதற்கான வாய்ப்பும் கிடையாது அந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞருடைய நூற்றாண்டு மிக சிறப்பாக என்னுடைய வாழ்த்துக்கள் அதற்கு காரணம் நம்முடைய கழக தலைவர் முதலமைச்சர் மட்டுமல்ல அமைச்சர் பெருமக்கள் மட்டுமல்ல கழக நிர்வாகிகள் மட்டுமல்ல மிக மிக முக்கிய காரணம் புத்தமிழங்க டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அந்த உடன்பிறப்புகள் தான் காரணம் என்று குறிப்பிட்டிருந்தார் அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு இந்த பொறியாளர் அணி நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது

அவருக்கு பிசினஸ் பார்க்க போயிடுறது அதே மாதிரி அண்ணன் பொன்முடி அவர்கள் பேசும்போது சொன்னார் அண்ணன் தயாநிதிமாறன் அவர்களுக்கு மூத்தவர்களை கண்டால் பிடிக்க பிடிக்காது என்று எல்லாம் கிடையாது நானே என்ன சொல்கின்றான் அண்ணன் தயாநிதிமாறன் அவர்கள் எனக்கு மூத்தவர் தான் எனக்கு எல்லாருமே சமம் எல்லாரும் இன்னும் சொல்ல போனா இங்க இருக்கிறதுலே மிகவும் சின்னவன் நான் தான் இருந்தாலும் இந்த சின்னவனுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த பொறியாளர் எனக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் நினைவுபடுத்தாக பசுமாடு போன்று ஒரு பொம்மையை கொடுத்திருக்கிறார்கள் டெல்டா மாவட்டத்துக்கு அடையாளம் என்று சொன்னார்கள் உண்மையான பசுமாட கொடுத்திருந்த கொஞ்சம் உபயோகமாக அதற்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் கலைஞருடைய நூற்றாண்டை முன்னிட்டு பொறியாளர் அணி சார்பாக மாநில அளவில் நடத்தப்பட்ட பேச்சு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ செல்வங்களுக்கு பரிசளிக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த பெருமை அடைகின்றேன் மகிழ்ச்சி அடைகின்றேன் கலைஞருடைய நூற்றாண்டை முன்னிட்டு கழக தலைவர் அவர்கள் ஒவ்வொரு அணிக்கும் மூன்று இலக்குகள் கொடுத்திருந்தார்கள் பொறியாளர் அணிக்கு வழங்கப்பட்ட முக்கியமான பணிதான் இந்த கலைஞர் நூற்றாண்டு பேச்சு போட்டி அதே போல் எங்களுடைய இளைஞர் அணிக்கும் தலைவரவர்கள் கொடுத்த மூன்று முக்கிய இலக்குகள் ஒன்று பேச்சு போட்டி தலை சிறந்த நூறு பேச்சாளர்களை இளம் பேச்சாளர்கள் தேர்வு செய்து கொடுக்க வேண்டும் என்று அதற்கான பணிகளை தேர்தல் பணிகள் இருந்ததுனால சென்ற பத்து நாட்களுக்கு முன்பு ஆரம்பித்து சென்ற வாரம் சனி ஞாயிறு இன்றும் தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் பல்வேறு மாவட்டங்களில் இளைஞரணியினுடைய பேச்சு போட்டி என் உயிரினும் மேலான என்ற தலைப்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அந்த போட்டியில் முதல் பரிசா ரூபாய் ஒரு லட்சம் இரண்டாவது பரிசா ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரம் மூன்றாவது பரிசா ரூபாய் ஐம்பதாயிரம் கொடுக்கிறோம் ஆனால் இந்த பொறியாளர் அணி நடத்துகின்ற இந்த போச்சு போட்டியில் பாத்தீங்கன்னா முதல் இடம் ஐந்து லட்சம் இரண்டாம் இடம் மூன்று லட்சம் மூன்றாம் இடம் ரெண்டு லட்சம் என்ன தெரியுது பொறியாளர் அணி வசதி ரொம்ப வசதியான ஒரு அணி எங்களுடைய அணிக்கு பொறுப்பாளர் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் நாராசன் அவர்கள் பொறியாளர் அணிக்கு பொறுப்பாளர் அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் அவரது அணியை எங்களுடைய பொறுப்பாளர் எங்களை பொறுப்பாக தான் பயன் அடித்துக் கொண்டிருக்கிறார் இந்த பேச்சு போட்டி பரிசு தொகை கொடுக்கறதோட முடியறதில்லை இந்த பேச்சாளர்களை கழகத்துல கொண்டு வந்து அவருடைய திறமைக்கு களம் அமைத்து கொடுக்க வேண்டியது நம்முடைய ஒவ்வொருடைய பொறுப்பு என்பதை இந்த தொகுப்பு போட்டி உணர்த்த வேண்டும் போல அந்த பொறியாளரின் அவர்கள் எழுதிய கலைஞர் கட்டிய தமிழ்நாடு என்ற நூலும் இங்கு வெளியிடப்பட்டது நேற்று தாய் இன்றைக்கு கட்டிய தமிழ்நாடு இந்த காலத்திற்கு ஏற்ற மாதிரி பேச்சாளர்களை அடையாளம் காண வேண்டும் அடுத்தடுத்த தலைமுறை பேச்சாளர்களை வாழ்த்து வேண்டும் அப்படின்னு தான் இந்த பேச்சு போட்டைகளை தொடர்ந்து நாம் நடத்தி வருகின்றோம் இந்த நேரத்தில் பொறியாளர் அணிக்கு ஒரு வேண்டுகோள் நாங்கள் இளைஞரணி இங்க குறிப்பிட்ட மோது கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் மாணவர்கள் வந்து விண்ணப்பிச்சிருந்தாங்க பதிவு செஞ்சிருந்தாங்க அறிவித்து கிட்டத்தட்ட பதினேழாயிரம் மாணவர்கள் இளைஞரணி சார்பாக நடந்த பேச்சு போட்டியிலும் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க இளைஞர்கள் தயாராக இருக்கிறாங்க தயாராக இருக்கிறாங்க நாம தான் அவங்களுக்கு வழிவிட்டு அவங்களை அரவணைச்சு அவங்க வழிநடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் அதே போல் இன்னொரு வேண்டுகோள் வழிவிட்டு வழிநடத்தி கைப்பிடிச்சு கூட்டிட்டு போனோம் நேற்று ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பேசும்போது எதற்கு தெரியுமா மிகுந்த அதிகமான கைத்தட்டல் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க நான் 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 சொல்ல ஏதோ ஒரு மனசுல சொல்றேன்னு நினைச்சு தொலைக்காட்சிகள் வேண்டுகோள் இளைஞரின் சார்பாக இந்த வரவேற்பை பார்த்துட்டு நாங்கள் ஒரு முடிவு செஞ்சுக்கிறோம் இனிமே வருடா வருடம் இந்த பேச்சு போட்டி நடத்த வேண்டும் என்று அதேபோல் பொறியாளர் அணியும் வருடா வருடம் இதை நடத்த வேண்டும் வருட வருடம் இதே பரிசு தொகையை நீங்கள் கொடுக்க வேண்டும் பொறியாளர்களுக்கும் பேச்சுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க சிலர் நினைக்கலாம் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா முத்தமிங்க கலைஞர் இனமான பேராசிரியர்கள் நம்முடைய தலைவர்கள் நம்முடைய முதலமைச்சர் தலைவர்கள் எல்லோருமே பாத்தீங்கன்னா வார்த்தை பொறியாளர்கள் லாங்குவேஜ் இன்ஜினியரிங் அப்படின்னு பெருமையாக சொல்லலாம் அதனால்தான் பொறியாளர் அணி சார்பில் கலைஞர் புகழ்பாடுகின்ற இந்த பேச்சு போட்டி நடத்தது மிகவும் ஒரு பொருத்தமான நிகழ்ச்சி தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா அப்போலோ பர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் டபுள் நைன் பைவ் த்ரீ பைவ் ஒன் செவன் ஒன்